அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 5 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலத்துக்கு 200 அடி ஆழத்தில் நம்ம மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம். 2 இன்ச்சுக்கான water delivery, 5 HP solar water pump system. இந்த இடத்துல 5.5 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். எங்களோட 3 வருட ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொண்டதான பிஎம்எஸ்எம் மோட்டார் பயன்படுத்தியிருக்கோம். A to Z இந்த இடத்துல போருக்குள்ளே இருக்கிற பைப்பு, கயிறு, கேபிளில் இருந்து bore fittings, lightning arrester, solar panel, controller எல்லாமே எங்களோட ஸ்கோப்லேயே பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு 2 இன்ச்சுக்கான ஃபுல் வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி ஒரு 5 ஏக்கர் பரப்பளவு நெல் விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி மாவட்டத்தில் துவாக்குடி டு சூரியூர் போகக்கூடியதான ரோடு, காந்தலூர் அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காகவும் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.